நண்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ சாயருள் யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். மகா சிவராத்திரி அன்னைக்கு பத்து ரூபாய் செலவு செய்து இந்த பொருட்களை வாங்கி பாருங்க, தீராத கடனும் தீர்ந்துவிடும். அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த ஒரு தீபத்தை உங்க வீட்டில் ஏற்றி வைத்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனையும் நீங்கி, பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனையும் நீங்கி வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா பல கோடியா வந்துட்டு பெருகும். அப்படி மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் என்ன, ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Sri Sai Arul YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். சிவராத்திரி விரதத்தால நம்மளுடைய புலன்களை வென்று மனதை அடக்கி நீண்ட ஆயுள் உடல் ஆரோக்கியத்தை நம்மளால வந்து பெற முடியும். பக்தர்கள் இரவு முழுவதுமே வந்து விழித்திருந்து சிவனை வழிபடுவதே இந்த நாளோட விசேஷம். மகா சிவராத்திரி அன்னைக்கு முறைப்படி விரதம் இருந்து சிவனை வழிபாடு செய்தா நமக்கு இருக்கக்கூடிய பிரமகத்தி தோஷம் வந்துட்டு விலகும், காசியில வீடு பேரடைந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வருடம் சிவராத்திரி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே அது மிகவுமே வந்து விசேஷமான நாள், ஒரு பூஜைக்குரிய நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான நாளில், அதுவும் முன்னூறு வருடங்களுக்கு பிறகு பல யோகங்கள் கூடிய இந்த நாளில் இந்த வருடம் மகா சிவராத்திரி வருவது சிறப்பான நாளாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொன்னான நாளில் சில பொருள்களை வாங்கி நம்ம வீட்டில் வந்து வைத்தோம்னா நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே வந்து பறந்து போகும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்ன பொருள்கள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா இந்த நாள்ல வாங்கக்கூடிய பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வில்வம். சிவராத்திரி அன்னைக்கு வில்வம் வந்து வாங்கி நாம சிவனுக்கு வந்து படைக்கணும். இந்த வில்வத்தை சிவனுக்கு வந்து அர்ச்சனை செய்யறதுக்காக வந்து கொடுக்கணும். இப்படி கொடுக்கறதுனால நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை வந்து தீரும், முன் செய்த பாவங்கள் வந்து தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வீட்டுல சிவபெருமானுடைய திருவுருவ படமோ சிவலிங்கமோ வச்சிருந்தீங்க அப்படின்னா சிவராத்திரி அன்று நீங்க கண் விழித்து பூஜை செய்தீங்க அப்படின்னா வில்வத்தை வைத்து அர்ச்சனை வந்து செய்யணும். கண் விழித்து பூஜை செய்யாதவர்கள் கூட மாலை நேரத்துல மட்டுமாவது நீங்க ஒரு கால பூஜை மட்டுமாவது வில்வத்தை வைத்து அர்ச்சனை செய்யுங்க. சிவனுடைய நாமத்தை ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த ஒரு நாமத்தை நூத்தி எட்டு முறையோ ஆயிரத்தி எட்டு முறையோ சொல்லி வில்வத்தை வைத்து அர்ச்சனை செய்யும் போது நீங்க கேட்ட வரங்கள் கேட்டபடியே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளில் இரண்டாவதா நாம வாங்க வேண்டிய பொருள் வந்து விபூதி. சிவபெருமானுக்கு விபூதி வந்து வாங்கி கொடுக்கலாம். சிவன் கோவிலுக்கு போறவங்க சிவராத்திரி அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போகணும். அப்படி போறப்போ நாம சிவனுடைய அபிஷேகத்துக்காக விபூதி வந்து வாங்கி கொடுக்கலாம். பொதுவாகவே கடவுளுடைய அபிஷேகத்துக்கு நாம விபூதி கொடுக்கிறப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதுவும் சிவபெருமானுக்கு உகந்த இந்த திருநீரை மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்கி கொடுப்பது மிகச் சிறப்பான பலன்களை நமக்கு வந்து கொடுக்கும். அப்படி நீங்க அபிஷேகத்துக்கு விபூதி வந்து கொடுத்துட்டு கோவில்ல உங்களுக்கு திருப்பி விபூதி தருவாங்க இல்லையா, அந்த விபூதியை உங்க வீட்டுல கொண்டு வந்து வைத்து தினமுமே நீங்க வெளியில போறப்ப அந்த விபூதியை வந்து நெத்தியில வச்சுட்டு போங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வந்து வச்சு விடுங்க. நீங்கள் போகிற காரியம் வந்து வெற்றி பெறும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததாக இந்த நாளில் நாம் மூன்றாவதாக வாங்க வேண்டிய பொருள் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள். விரலி மஞ்சள் இந்த நாளில் வாங்கி நம்ம வீட்டுக்கு கொண்டு வருவது மிக மிக வந்து சிறப்பு. அதுவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நம்ம வாழ்க்கை மங்களம் நிறைந்த வாழ்க்கையாகவே மாறிவிடும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்த சிவராத்திரிக்குள்ள உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவது வந்து நிச்சயமாக வந்துட்டு உறுதி. அதே போல கணவன் மனைவி ஒற்றுமை பலப்படவும் இந்த நாளில் நாம விரலி மஞ்சள் வாங்குறது மிக சிறப்பானது. மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானுடைய அபிஷேகத்துக்கு நாம மஞ்சள் பொடி கொடுப்பது மிகவும் சிறப்பானது. நம்ம வீட்டில் ஏதாவது ரொம்ப நாளாக ஒரு சுபகாரியம் வந்து செய்ய முடியாமல் தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மஞ்சள் பொடி அபிஷேகத்துக்காக வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த சுபகாரிய தடைகள் அனைத்துமே வந்து நீங்கி விரைவிலேயே உங்கள் வீட்டில் அந்த காரிய சுபகாரியங்கள் வந்து நடக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அடுத்ததா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இந்த வருடம் வரக்கூடிய இந்த சிவராத்திரி வெள்ளிக்கிழமையில வருவதனால அன்றைய தினம் நாம கல்லுப்பு வாங்குறதும் சிறப்பாகவே வந்து சொல்லப்படுது. கல்லுப்பு வாங்கலாம், பச்சரிசி வாங்கலாம். இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒரு பொருளையோ அல்லது அனைத்து பொருளையுமே இந்த நாள்ல உங்க வீட்டுக்கு வாங்கி வாங்க. கட்டாயமா வில்வமும் விபூதியும் இந்த நாள்ல வாங்குவது மிக மிக வந்து சிறப்பு. அடுத்ததா மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம வீட்டுல போட வேண்டிய தீபம். இந்த ஒரு தீபம் போட்டு நாம இறை வழிபாடு செய்யறப்போ நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிச்சயமா வந்து குறையும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த தீபம் வந்து ஏத்துறதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துக்கிறீங்க. அதுல நீங்க புதிதா வாங்கிட்டு வந்த அந்த விபூதி பாக்கெட் முழுவதுமா வந்து கொட்டி பரப்பிட்டு அந்த விபூதி மேல ஒரு கண்ணாடி பாட்டில்ல தண்ணீர் ஊத்தி வைங்க. தண்ணீர் ஊத்தி வச்சுட்டு அந்த தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா வில்வம், துளசி, கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாமே வந்து போட்டு ஒரு பக்கம் வந்து வச்சிடணும். அடுத்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த அகல் விளக்குல ஐந்து திரி போட்டு நாம தீபம் வந்து ஏற்றணும். ஐந்து முகம் இருக்கக்கூடிய அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கிறோங்க, ரொம்பவே வந்து சிறப்பு. இல்லைன்னா ஐந்து திரியை ஒன்னா வந்து போட்டு ஒரே முகமா தீபமா ஏற்றி வச்சாலும் கூட வந்து சரிதான். அந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றி வச்சிருங்க. அப்படி ஏற்றி வச்சுட்டு ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு ஆயிரத்தி எட்டு முறை வந்து நாம வந்து உச்சாடனம் வந்து பண்ணணும். இது முடிகிற வரைக்கும் இந்த தீபம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவராத்திரி இரவு முழுவதுமே வந்துட்டு எரியணும். இப்படி நாம செய்யறதுனால இது வரைக்கும் நமக்கு எப்படிப்பட்ட துயரங்கள் இருந்தாலும் எந்த மாதிரியான கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டம் அனைத்துமே காணாமல் போகும். அதே மாதிரி கழுத்தை நெருக்கக்கூடிய கடன் பிரச்சனையும் கூட தீர்ந்து விடும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இது வந்து சிவராத்திரி அன்னைக்கு நாம சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறை. இந்த பொருட்களை வாங்கி வைத்து இந்த தீப வழிபாட்டு முறையும் செய்து வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமான எளிய முறையில உங்க வீட்டிலேயே வழிபாடு செய்து சிவபெருமானுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.